ஆண்டவருக்கு அஞ்சி உங்களுடைய பிள்ளைகளை கண்டித்து திருத்தி அறிவு புகட்டி வளர்த்து வாருங்கள். தந்தையர்களை, ஆண்டவருக்கு அஞ்சி உங்களுடைய பிள்ளைகளை கண்டித்து திருத்தி அறிவு புகட்டி வளர்த்து வாருங்கள். இறையேசுவில் அன்புமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, கண்ணொளி அன்னையாம் புனித லூசியாவுடைய அருள் காவலிலே நாம் அனைவருமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பாதுகாவலி வழியாக இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்ட அனைத்து நலன்களுக்கும் நன்றி செலுத்துகின்ற விதமாக நம்முடைய பாதுகாவலிக்கு விழா எடுத்து நம் புனித வழியாக இறைவனை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பாதுகாவலியின் விழாவின் மூன்றாம் நாளாகி இன்று தந்தை கண்டிப்பிலும் கட்டுப்பாட்டிலும் என்ற மைய சிந்தனையிலே தியானித்து வாழ்வாக்குவதற்கு முயற்சித்து கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்திலே உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பாதுகாவலியினுடைய விழா நல்வாழ்த்துக்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் என்னுடைய மைய சிந்தனையை பார்த்த உடனேயே என்ன பேசுவது அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்குள்ளாக தோன்றியது. அம்மாவை பற்றி பேச சொன்னால் நிறைய பேசலாம், அப்பா பற்றி என்ன பேசுறது அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணத்திலே முதன் முதலாக தோன்றியது. அம்மா செல்லம் என்று சொல்லி வளர்ந்த பிள்ளைகள் அப்பாவுடைய தியாகத்தை மறந்து போயிருக்கிறோம் என்பதை கூட உணராதவர்களாக வாழ்ந்திருக்கிறோமே என்று இந்த மறையுரையை தயாரித்த பிறகுதான் எனக்குள்ளாகவும் ஒரு உறுத்தல் எண்ண தோன்றியது. எனவே மறையுரை எவ்வாறு அமைக்கலாம் என்று எண்ணிய பொழுது மைய சிந்தனையையும் இன்றைய வாசகங்களையும் அடிப்படையாக கொண்டு இரண்டு பகுதிகளாக மறையுரை அமைக்கலாம் என்று எண்ணினேன். முதலாவதாக, பிள்ளைகளை கண்டிப்புடனும் கட்டுப்பாட்டுடனும் வளர்த்தெடுப்பது தந்தையர்களாகிய நம் ஒவ்வொருவருடைய கடமை என்பதை உணர்ந்து ஒவ்வொரு தந்தையர்களும் செயல்பட வேண்டும். இரண்டாவதாக, தந்தையர்களுடைய கண்டிப்பிலும் கட்டுப்பாட்டிலும் கூட அவர்கள் பிள்ளைகளிடத்திலே கொண்டிருக்கக்கூடிய அன்பும் கரிசனையும் அடங்கி இருக்கிறது என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்ப்பது ஒவ்வொரு அன்னையருடைய கடமையுமாக இருக்கிறது என்பதையும் உணர்ந்து ஒவ்வொரு அன்னையர்களும் செயல்படுவதற்கு முன்வர வேண்டும். இரண்டு பகுதிகளாக மறையுரை அமைக்கலாம் என்று எண்ணுகிறேன். கிம் பீக் என்ற ஒரு மனிதர் வரலாற்றிலே இதுவரையிலே பிறந்த மனிதர்களிலெல்லாம் அதீத நினைவாற்றலோடு பிறந்த மனிதர்கள் ஒருவராக இடம் பிடித்திருக்கிறார்.
இவருடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் எட்டு புத்தகங்களை படித்து முடிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் படைத்தவராக இருந்திருக்கிறார். ஒரு புத்தகத்தை விரித்து வைக்கின்ற பொழுது இடது பக்கம் இருக்கக்கூடிய பக்கத்தை இடது கண் கொண்டும் வலது பக்கம் இருக்கக்கூடிய பக்கத்தை வலது கண் கொண்டும் என ஒரே நேரத்தில் இரண்டு பக்கங்களை சேர்ந்து வாசிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் படைத்த மனிதராகவும் இருந்திருக்கிறார். எட்டு புத்தகங்களை ஒரு நாளிலே படித்து முடிக்கிறார் என்றால் அந்த எட்டு புத்தகங்களிலும் இருக்கின்ற வார்த்தைகள் என்ன என்பதை கூட தெள்ளத் தெளிவாக சொல்லக்கூடிய அளவுக்கு அறிவு கூர்மையும் நினைவாற்றல் மிகுந்த ஒரு மனிதராக இருந்திருக்கிறார். அமெரிக்காவில் இருக்கின்ற எல்லா மாகாணங்களுடைய பின்கோட் நம்பர் என்ன என்பது இந்த மனிதருக்கு அத்துப்படி. அமெரிக்காவில் இருக்கின்ற அனைத்து தெருக்களுடைய பெயர்களும் இவருக்கு தெரியும். அது மட்டுமல்லாமல் ஆயிரம் பாடல்களுக்கு மேலான பாடல்களுடைய வரிகளையும் நினைவில் கொள்ளக்கூடிய அளவுக்கு அதீத ஞாபக சக்தி கொண்ட ஒரு மனிதராக இந்த வரலாற்றிலே பிறந்த மனிதர்களிலெல்லாம் அதிக நினைவாற்றலை கொண்ட மனிதர்கள் ஒருவராக வரலாற்றிலே இவர் இடம் பிடித்திருக்கிறார். ஆனால் இப்படிப்பட்ட சாதனையாளருடைய குழந்தை பருவம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று வாசிக்கின்ற பொழுது சற்றே அதிர்ச்சியை தருவதாக அமைந்திருந்தது. இந்த அளவுக்கு அறிவு கூர்மையும் நினைவாற்றலும் படைத்த இந்த மனிதருடைய குழந்தை பருவம் நாம் எதிர்பார்ப்பது போல சாதனையாளர் ஒருவர் பிறந்திருக்கிறார் என்று கூறக்கூடிய வகையிலே அமைகின்ற ஒன்றாக இருந்துவிடவில்லை. இவர் பிறந்த பொழுது இவருடைய தந்தை பிரானிடத்திலே குழந்தையை ஒப்படைத்த மருத்துவர் அவரிடத்திலே கூறிய வார்த்தைகள், இந்த குழந்தை அதனுடைய மூளையிலே செரிபெல்லம் என்ற பகுதி சேதமடைந்த நிலையிலே பிறந்திருக்கிறது. செரிபெல்லம் என்ற பகுதி சேதமடைந்த நிலையிலே காணப்படுகின்ற காரணத்தினால் இந்த குழந்தையுடைய மூளையிலே இடது மூளைக்கும் வலது மூளைக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லாமல் இருக்கிறது. எனவே இந்த குழந்தையால் உங்களுடைய வாழ்விலே எந்த ஒரு பலனும் இருக்க போவதில்லை. எனவே இந்த குழந்தையை நீங்கள் மறந்து விடுங்கள். இந்த குழந்தையை உங்களோடு வைத்திருந்தால் இந்த குழந்தை நிச்சயமாக உங்களுடைய வாழ்விலே ஒரு பாரமாகத்தான் இருக்க போகிறது. எனவே ஏதாவது அனாதை ஆசிரமங்கள் இருந்தால் அந்த ஆசிரமத்திலாவது இந்த குழந்தையை விட்டு விடுங்கள் என்று பிறந்த குழந்தையை தந்தையிடத்திலே ஒப்படைக்கின்ற பொழுது நரம்பியல் மருத்துவர்கள் இந்த வார்த்தைகளை அந்த தந்தையிடத்திலே கூறுகிறார்கள். தந்தையானவர் நொறுங்கி போகிறார். இருந்த போதில் மனம் தளராமல் அந்த இடத்திலேயே மருத்துவர்களை பார்த்து அழுத்தம் திருத்தமாக ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். என்னுடைய குழந்தை செரிபெல்லம் பகுதியிலே பழுதடைந்த நிலையிலே பிறந்திருக்கலாம். என்னுடைய குழந்தையால் என்னுடைய வாழ்விற்கு எந்த ஒரு பயனுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் என்னுடைய குழந்தையை ஒருபோதும் நான் கைவிட்டு விடப் போவதில்லை. என்னுடைய குழந்தையை என்னோடு வைத்து நான் பராமரிக்கப் போகிறேன். இந்த உலகமே வியக்கின்ற அளவுக்கு ஒரு பெரிய மனிதனாக என்னுடைய மகனை நான் நிச்சயமாக மாற்றி காட்டுவேன் என்ற உறுதிப்பாட்டோடு மருத்துவர்களுடைய வார்த்தைகளையும் புறந்தள்ளிவிட்டு தன்னுடைய குழந்தையை கரங்களிலே தாங்கியவராக தன்னுடைய வீட்டிற்கு பயணப்படுகிறார். அவ்வாறு பயணப்பட்ட அந்த தந்தை முப்பது ஆண்டுகள் கழிந்த பிறகு தன்னுடைய மகனை மீண்டும் உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறார். அப்பொழுது அந்த குழந்தையை பார்த்த அனைவருக்குமே பேரதிர்ச்சி.
மூளையிலே குறைபாட்டோடு பிறந்த ஒரு குழந்தை இவ்வளவு அறிவாற்றலோடு திகழ முடியுமா? இந்த அளவுக்கு நினைவு கூர்மையும் புத்திசாலித்தனம் கொண்ட ஒரு குழந்தையாக இந்த குழந்தை எவ்வாறு மாற முடிந்தது என்ற ஒரு எண்ணத்தை உள்ளிருத்தியவர்களாக அந்த குழந்தையுடைய தந்தை பிரானிடத்திலே பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். மூளையிலே பிரச்சனையோடு பிறந்த ஒரு குழந்தை இந்த அளவுக்கு அறிவு கூர்மை ஒரு குழந்தையாக உங்களால் எவ்வாறு மாற்றி காட்ட முடிந்தது என்று தந்தையிடத்திலே கேட்ட பொழுது அந்த தந்தை கூறிய பதில், என்னுடைய குழந்தைக்காக ஒரு நாளில் முப்பது மணி நேரம் நான் செலவழித்திருக்கிறேன். என்னுடைய குழந்தைக்காக மட்டும் ஒரு வாரத்திலே பத்து நாட்கள் நான் செலவழித்திருக்கிறேன் என்று அந்த தந்தையானவர் பதிலளித்தாராம். ஒரு வாரத்தில் எத்தனை நாள் உண்டு? ஒரு வாரத்தில் எத்தனை நாள் உண்டு? எத்தனை நாள் உண்டு? பத்து நாள் உண்டா? ஏழு நாட்கள் தான். அந்த தந்தை என்ன சொன்னார்? தன்னுடைய மகனுக்காக ஒரு வாரத்தில் பத்து நாட்களை செலவழித்திருக்கிறேன் என்று பதிலளிக்கிறார். ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் உண்டு? ஒரு நாள் எத்தனை மணி நேரம் உண்டு? முப்பது மணி நேரம் உண்டா? இருபத்தி நான்கு மணி நேரம். அந்த தந்தையானவர் கூறுகின்ற பதில், என்னுடைய மகனுக்காக மட்டும் ஒரு நாளையில் முப்பது மணி நேரம் நாம் செலவழித்திருக்கிறேன் என்று கூறிய அந்த தந்தையுடைய வார்த்தைகள் எந்த அளவுக்கு தன்னுடைய பிள்ளை இந்த சமுதாயத்திலே ஒரு நல்ல மனிதனாக உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதிலே அர்ப்பண உணர்வோடும் தியாக மனநிலையோடும் தன்னுடைய பிள்ளைக்காக மட்டுமே தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் செலவழித்திருக்கிறார் என்ற ஒரு தந்தையினுடைய தியாக மனநிலையை வெளிப்படுத்தக்கூடியதாக அவருடைய வார்த்தைகள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எவ்வாறு இந்த கிம் பீக் என்ற மனிதருடைய வாழ்வு மாற்றத்திற்கும் சாதனையாளராக திகழ்வதற்கும் தந்தையினுடைய தியாகமும் தந்தையினுடைய அர்ப்பணிப்பும் தந்தையினுடைய தியாக மனப்பான்மையும் காரணமாக அமைந்திருக்கிறதோ, அதே போன்று நம்முடைய வாழ்விலும் நாம் உயர்வை அடைவதற்கும் நாம் நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கும் சமூகத்திலே சிறந்தவர்களாக திகழ்வதற்கும் நம்முடைய தந்தையர்களுடைய அர்ப்பண மனநிலையும் அர்ப்பண உணர்வும் தியாகமும் அடிப்படையாக இருந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக வாழ்வதற்கான அழைப்பு இந்த நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அன்னையர்களுடைய தியாகத்தை போற்றுகின்ற நம்முடைய சமுதாயத்திலே தந்தையர்களுடைய தியாகத்தை போற்றுவதற்கு பல தருணங்களிலே நாம் மறந்து போயிருக்கிறோம். ஹிட்லர்களாக, முசோலினிகளாக, நம்மை அடக்கி ஆள்பவர்களாக என்று எதிர்மறையான தோற்றம் கொண்டவர்களாகவே பல தருணங்களிலே தந்தையர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்விலே நாம் உயர்வதற்கும் நம்முடைய வாழ்விலே சிறந்தவர்களாக திகழ்வதற்கும் தந்தையர்களுடைய கண்டிப்பும் கட்டுப்பாடுடன் கூடிய அன்பை அடிப்படையாக அமைந்திருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக வாழ்வதற்கு இன்றைய நாளினுடைய வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. தந்தையர்களுடைய கண்டிப்பும் கட்டுப்பாடும் இறைவன் அவர்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிற கடமை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறைகூவலாக இன்றைய நாளிலே இரண்டாம் வாசகமாக நமக்கு தரப்பட்டிருக்கிற திருத்தூதரான தூய பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தைகள் நமக்கு சொல்லி தருகின்றது. தந்தையர்களே, ஆண்டவருக்கு அஞ்சி உங்களுடைய பிள்ளைகளை கண்டித்து திருத்தி அறிவு புகட்டி வளர்த்து வாருங்கள்.
இந்த வார்த்தை எந்த அளவுக்கு தந்தையர்களுடைய கண்டிப்பும் அவர்களுடைய கட்டுப்பாடும் தந்தையர்களுடைய கரிசனையும் பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்கு முக்கியமானவை என்பதை எடுத்து எம்புவதாக அமைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. கண்டித்து வளர்த்துகின்ற தந்தையினுடைய செயல்பாடு எதை மையப்படுத்தியதாக இருக்க வேண்டும் என்பதை தோபித்து புத்தகம் அருமையாக பதிவு செய்கிறது. தந்தையர்களுடைய கடமையில் முதன்மையானது பிள்ளைகள் எப்பொழுதும் ஆண்டவரை நினைப்பவர்களாக வாழ்வதற்கு பயிற்றுவிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரை நினைப்பதற்கு இறைவனை தேடுபவர்களாகவும், இறைவனுடைய ஆலயத்திற்கு வந்து வழிபாடுகளிலே பங்கெடுப்பவர்களாகவும், ஆலயம் சார்ந்த செயல்பாடுகளிலே இறைவனுக்காக நேரத்தை செலவிடுகின்ற மனப்பான்மை கொண்டவர்களாகவும், பிள்ளைகளை வளர்த்தெடுக்கின்ற மனப்பான்மை கொண்டவர்களாக தந்தை ஒவ்வொருவருமே வாழுகின்ற பொழுது தந்தையர்களுடைய கடமையினுடைய வெளிப்பாடு அதில் அடங்கி இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக வாழ்வதற்கு நீ நாளிலே நாம் அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக தோபித்து புத்தகம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு அறிவுரை, பாவம் செய்யாமலும் கடவுளுடைய கட்டளைகளை மீறாதவர்களாகவும் வாழ்வதற்கு பிள்ளைகளுக்கு பழக்கப்படுத்த வேண்டும். மூன்றாவதாக அநீதிக்கு துணை போகாமலும் நீதியின் வழியிலே வாழ்வதற்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கு பயிற்றுவிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கொண்டவர்களாக தந்தையர்கள் வாழ வேண்டும். எப்பொழுது இத்தகைய விழுமியங்களை தந்தையர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்களோ அப்பொழுது நல்ல தந்தையர்களாக, பிள்ளைகளுக்கு நல் வழிகாட்டிகளாக, சமுதாயத்தில் உயர்ந்த நிலை உள்ளவர்களாக மாறுவதற்கான வடிகால்களாக தந்தையர்கள் திகழ முடியும் என்பதை உணர்ந்தவர்களாக வாழ்வதற்கு இன்றைய நாளினுடைய வழிபாடு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நாம் அனைவருமே வாழ்விலே உயர்ந்த நிலை அடைந்திருக்கிறோம். வாழ்விலே சமுதாயத்தில் பெயர் சொல்லுகின்ற இடத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய அன்னையர்களுடைய அன்போடு நம்முடைய தந்தையர்களுடைய கண்டிப்பும் நம்முடைய தந்தையர்களுடைய கட்டுப்பாட்டுடன் கூடிய வழிகாட்டுதலும் அடித்தளமாக இருந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்கின்ற பொழுது அன்னையர்களை போற்றுகின்ற அளவுக்கு தந்தையர்களுடைய மாண்பையும் மகத்துவத்தையும் உணர்ந்தவர்களாக நம்மாலும் வாழ முடியும் என்பதை உணர்ந்தவர்களாக பயணிப்பதற்கு இன்றைய நாளிலே நாம் அனைவருமே அழைக்கப்படுகிறோம். அன்றைய நாளுடைய இன்றைய காலகட்டத்தினுடைய செயல்பாடுகளை பார்க்கின்ற பொழுது, இளைய தலைமுறைகளுடைய வாழ்க்கை முறையை பார்க்கின்ற பொழுது, ஒருவேளை தந்தையர்களாகிய நாம் நம்முடைய கடமைகளிலிருந்து தவறி சென்று கொண்டிருக்கிறோமோ என்பதையும் வேதனையோடு உணர்ந்து கொள்ள வேண்டிய காலத்தின் கட்டாயத்திலும் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். வீடு சந்திக்க போகும்போது வீட்டில் அம்மா அப்பா இருப்பாங்க. பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் பொம்பளை பிள்ளைங்க வீட்டில் இருப்பாங்க, பசங்க இருக்க மாட்டாங்க. அப்போ வீட்டில் போனோன்னு கேட்போம், வீட்டில் யாரெல்லாம் இருக்கிறீங்க? அது நான் இருக்கிறேன், இது என்னுடைய கணவர், என்னுடைய பொண்ணு, ஒரு பையன் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பையன் இருக்க மாட்டார். பையன் எங்கே போயிருக்கிறார் அப்படின்னு கேட்போம். என்ன பதில் சொல்லுவீங்க வழக்கமாக? பையன் எங்கே போயிருக்கிறான் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
வெளியே போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிதானோ? வெளியே எங்கே போயிருக்கிறான்? பதில் இருக்காது. ஆனால் உடனே இன்னொரு பதிலைன்னு சொல்லுவோம், வெளியே போயிருக்கான் ஃபாதர், ஆனால் என் பையன் எங்கே போனாலும் மத்தியானம் சாப்பிட வீட்டுக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிதானே? சிரிக்கிறீங்க, அதான் யதார்த்தம். அதே இது சாயங்காலம் வீடு சந்திக்க வந்தாலும் அதே கேள்வியை கேட்போம். அம்மா இருக்கிறீங்க, அப்பா இருக்கிறீங்க, பிள்ளை இருக்கிறா, பையன் எங்கே அப்படின்னு கேட்டால் அதே பதில் தான் வரும். பையன் வெளியே போயிருக்கிறான், எங்கே போயிருக்கிறான் தெரியாது. ஆனால் ஃபாதர் எங்கே போனாலும் என் பையன் நைட்டு தூங்குறதுக்கு வீட்டுக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்லுவோம். வெறுமனே பிள்ளைகளுக்கு உணவளிப்பதிலும் அவர்களுக்கான பாதுகாப்பை அளிப்பதிலும் மட்டும் பெற்றவர்களுடைய கடமையானது முடிந்து விடுவதில்லை என்பதை உணர தவறிய காரணத்தினால்தான் இன்று பல இளைய சமுதாயத்தினர்கள் கஞ்சா, போதை பழக்கம் போன்றவற்றிற்கு அடிமையாகி தங்களுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொள்கிற நிலைமைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை வேதனையோடு உணர்ந்தவர்களாக, பெற்றவர்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவதிலே கருத்தூன்றியவர்களாக வாழ்பவர்களாக வாழ்வதற்கு இன்றைய நாளிலே நாம் அழைக்கப்படுகிறோம். தந்தையர்களுடைய கடமை ஒரு பக்கம் இருந்தாலும் கட்டுப்பாடோடு வாழ வேண்டும் சொல்லும்போது பிள்ளைகளுக்கு மத்தியில் ஹிட்லராக இருக்கிற அப்படின்னு வரும்போது பசங்க வந்து அம்மாக்கு கிட்ட தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. என்னம்மா அப்பான்னு கூட சொல்ல மாட்டாங்க. அந்த வயசுல என்ன சொல்லுவாங்க? உங்கள் புருஷன் வேற வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் ஹிட்லரை போல அதை செய்யாத இதை செய்யாத, அவங்க கூட போகாத இவங்க கூட போகாதன்னு சொல்லிட்டு இருக்கிற கோபமாவே வருது அப்படின்னு சொல்லுவார். சாப்பிட்ற நேரம் அம்மாக்கள் என்ன சொல்லுவோம்? அம்மாக்கள் என்ன சொல்லுவோம்? வீட்டில் பிள்ளைங்க யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்களா? என்ன சொல்லுவோம்? அவர் அப்படிதான்டா, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லுவோம். அப்படிதானா? அப்பாவுடைய கண்டிப்பிலும் அவருடைய கட்டுப்பாட்டிற்குள்ளாகவும் உன்னுடைய வாழ்க்கையின் மீது கொண்டிருக்கின்ற அக்கறை இருக்கிறது என்று எத்தனை தாய்மார்கள் தந்தையர்களுடைய கண்டிப்பிற்கு பின்னால் இருக்கக்கூடிய அன்பை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கிறோம் என்பதை வேதனையோடு உணர்ந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்திலே இன்று நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் தந்தையர்களுடைய அன்பை உணரவில்லை என்பது ஒருபுறம் இருந்தாலும், பிள்ளைகள் தந்தையர்களுடைய அன்பை உணராமல் போனதற்கு தந்தையர்களுடைய அன்பையும் தியாகத்தையும் அன்னையர்களாகிய நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்ப்பதற்கு தவறிப்போனதும் ஒரு காரணம் என்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்வு செயல்பாட்டை மாற்றி அமைத்துக் கொள்வது காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து வாழ்விலை பயணிப்பதற்கு அன்னையர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். அதற்கான பதிலை இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. நற்செய்தி வாசகத்தில் அன்னை மரியாவும் சூசையப்பரும் எருசலேம் ஆலயத்திற்கு செல்லுகின்ற பொழுது அங்கே இயேசு கிறிஸ்து காணாமல் போகிறார். நமக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு வாசக பகுதி. அங்கே போகின்ற பொழுது பல இடங்களிலே தேடுகிறார்கள். மூன்று நாட்கள் கழித்து மக்களுடைய கூட்டத்திலே அவரை கண்டுபிடிக்கிறார்கள். கண்டுபிடிச்ச உடனே மரியா போய் இயேசுவிடத்தில் என்ன சொல்றாரு? இயேசுவிட போய் என்ன சொல்றாங்க? ரொம்ப ஃபேமஸ் ஆனது. யாரெல்லாம் தேடிக்கொண்டிருந்தோம்? உன்னுடைய உன்னுடைய தந்தையும் நானும். ஒரு குழந்தை காணாமல் போகும்போது அம்மா எப்படி பதறுவாங்க அப்படிங்கிற நமக்கு தெரியும். நம்ம ஊர்களெல்லாம் திடீர் திடீர்னு தகவல் வரும், சின்ன குழந்தைகளை காணோம், தெருவில் எல்லாம் தேடுவாங்க. அப்போ வீட்டுக்கு வழக்கமாக எங்கே விளையாட போனாலும் மதியம் கண்டிப்பாக கரெக்டாக பன்னிரெண்டு மணிக்கு சாப்பிட வரக்கூடிய குழந்தை ஒரு மணி ஆகி வரல அப்படின்னு அம்மா எந்த அளவுக்கு பதறிட்டு வருவாங்க அப்படிங்கிற நமக்கு தெரியும். ரெண்டு மணி ஆகும், மூணு மணி ஆகும், பிள்ளை வரல. பேய் பிடித்தவர்களைப் போல உறவி கொண்டு வருவாங்க, அங்கே எங்கே மட்டும் விரவிட்டு வருவாங்க, என் பிள்ளையை காணோம் பிள்ளையை காணோம்னு சொல்லிட்டு. அப்போ சுற்றி ஓடும்போது தெருவில் உள்ளவங்க கேட்பாங்க, என்ன ஒரு மாதிரி அங்கே இங்கே அழிஞ்சிட்டு இருக்கிறீங்க, அது ஏன்னா பிள்ளையை காணோம் அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்து வீட்டில் உள்ளவங்களும் சேர்ந்து தேடுவாங்க. அப்பா ஒரு பக்கம் ஓடுவார், அம்மா அடுத்த பக்கம் ஓடுவாங்க, பக்கத்து வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து தேடுவாங்க. இப்போ நமக்கு பண்ணா பழக்கம் இல்லை. அப்போ முன்னாடி எல்லாம் தேடிட்டு வரும்போது எல்லா இடத்துலையும் தேடி அலைஞ்சிட்டு வருவாங்க. பிள்ளை கடற்கரை அழகா பண்ணாக கீழே நிழல்ல கிடந்து தூங்கிட்டு கிடக்கும். அஞ்சு மணிக்கு கண்டுபிடிப்பாங்க. ஒரு மணிக்கு தேட தொடங்குனது அஞ்சு மணிக்கு தேடி கண்டுபிடிச்சோம். அம்மா முத வேலையை என்ன செய்வாங்க, ஓடி போய் பிள்ளையை கண்டுபிடிச்சு முத்தம் கொடுப்பாங்க. அப்படிதானே? முத்தமாக கொடுப்பீங்க, ஓடி போய் கண்டுபிடிச்சு முத்தமாக கொடுப்பீங்க எல்லாரும். பிள்ளை கண்டுபிடிச்சோம் அம்மா ஓடி போய் முதல்ல என்ன பண்ணுவாங்க, ஓங்கி ஒரு அடி போடுவாங்க. அடி போட்டு என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, இவ்வளோ நேரமா நான் உன்னை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா, அம்மா உன்னை காணாம எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, நீ இங்க வந்து தூங்கிட்டு கிடக்குற அப்படின்னு சொல்லிட்டு அடிப்பாங்க. என்ன சொல்லி அடிப்போம்? உன்னை அம்மா காணாம எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, உன்னை காணாம அம்மா எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா, உன்னை காணாம அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிச்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்முடைய ஆதங்கத்தையும் நம்முடைய வலிகளையும் சொல்லி பிள்ளைகளுக்கு கண்டிப்பை நாம் வெளிப்படுத்தக்கூடிய தாய்மார்களாக இருப்போம். அம்மா மட்டுமா தேடி இருப்பாங்க? அம்மா மட்டுமா தேடினாங்க? அம்மாவை தேட விட்டு அப்பா வீட்டிலேருந்து கஞ்சியை குடிச்சிட்டு இருந்தார். அப்பாவும் ஒரு பக்கத்தில் தேடி போயிருப்பார். அம்மா அப்பா மட்டுமா தேடினாங்க? பக்கத்து வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே தேடி இருப்பாங்க. ஆனால் யாருடைய துன்பங்களும் நமக்கு பெரிதாக தெரியாது. நம்முடைய துன்பத்தை மட்டும் பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே அறிவுறுத்தக்கூடிய தாய்மார்களாக நம்மையும் அறியாமல் சுயநலமாக நடந்து கொள்கின்ற காரணத்தினால்தான் தந்தையர்களுடைய தியாகமும் தந்தையர்களுடைய அன்பும் பல தருணங்களிலே பிள்ளைகளுக்கு தெரியாமலேயே போய்விடுகிறது என்பதை உணர்ந்து வாழ்விலே செயல்படுவதற்கு இன்றைய நாளிலே நாம் அழைக்கப்படுகிறோம். அதற்கு அன்னை மரியாவுடைய வார்த்தைகள் நமக்கு வழிகாட்டுதலாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மூன்று நாட்களாக தேடி அலைகிறார்கள். தாயாகி தன்னுடைய வேதனை ஒருபுறம் இருந்தாலும் தன்னோடு சேர்ந்து தந்தையும் கவலைப்பட்டார், தந்தையும் வேதனைப்பட்டார், தந்தையும் வருத்தப்பட்டார் என்று உன்னுடைய தந்தையும் நானும் என்று தந்தையுடைய வேதனை முன்னிலைப்படுத்தி தந்தைக்கும் மரியாதை கொடுப்பது அவசியமானது என்று தன்னுடைய பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு தாயாக அன்னை மரியா இருந்திருக்கிறார் என்பது இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி தருகிறது. நம்முடைய வாழ்க்கையை பார்த்தா தெரியும். ஒவ்வொரு நாளுமே பிள்ளைகள்கிட்ட சொல்லிக் கொடுப்போம், உன் நம்ம பத்து மாதம் சுமந்து பெத்தேன் அப்படின்னு சொல்லுவோம். நான் உன்னை பத்து மாதம் சுமந்து பெத்தேன், பிறந்ததுலேருந்து அப்பா உன்னை தோள்லையும் மார்பிளையும் போட்டு வளர்த்தார் என்று எத்தனை தாய்மார்கள் சொல்லியிருப்போம் என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்பதற்கு இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அம்மா உன்னை பெறும்போது எவ்வளவு வேதனை அனுபவிச்சேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய த- தாய்மார்களில் எத்தனை பேர் உன்னை வளர்த்தெடுப்பதற்காக காற்றிலும் கடலிலும் துன்பப்பட்டு உன்னுடைய தந்தை உன்னை வளர்த்தெடுத்தார் என்று தந்தையினுடைய தியாகத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்திருக்கிறோம் என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்பதற்கின்ற நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நானும் கடப்புறத்துக்காரன் தான். ஆனி ஆடி மாதம் எல்லாம் எவ்வளோ காத்திருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். காத்து மழை வீட்டை விட்டே வெளியே வர முடியாதானா அப்பா யாத்தனத்தை எடுத்துட்டு ரெடியாக நிற்பார். அப்பா அம்மா சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? காத்து மழையுமா இருக்கு, இதுலையா கடலுக்கு போக போறீங்க அப்படின்னு சொன்னா அப்பா என்ன சொல்லுவார்? சும்மா அகட, இந்த காத்துலையும் மழையிலையும் போனால் தான் கொஞ்சம் மீன் கொண்டு வந்தாலும் நிறைய பணம் கிடச்சும். ஏன்னா நிறைய பேர் வலை தள்ள மாட்டாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டாவது தன்னுடைய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற தியாக மனப்பான்மை கொண்ட தந்தையர்களுடைய தியாகத்தை தாய்மார்களாக நாம் பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்திருக்கிறோம் என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்பதற்கு இந்த வேளையிலே கடமைப்பட்டிருக்கிறோம். பல தருணங்களிலே நம்முடைய தியாகத்தையும் நம்முடைய அன்பையும் நம்முடைய ஒருத்தல் முயற்சிகளையும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற தாய்மார்கள் தந்தையர்களுடைய தியாகத்தையும் தந்தையர்களுடைய அன்பையும் தந்தையர்களுடைய உரத்தல்களையும் தந்தைகள் பிள்ளைகளுக்காக செய்திருக்கிற அனைத்து தியாக முயற்சிகளையும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்திருந்தால் என்று அன்னையர்களைப் போல பல குடும்பங்களிலே தந்தையர்களும் மதிப்பு மிக்கவர்களாக இருந்திருப்பார்கள். அன்னையர்களுக்கு அளிக்கப்படுகின்ற இடம் என்று பல குடும்பங்களிலே தந்தையர்களுக்கு அளிக்கப்படாமல் இருப்பதற்கான ஒரு காரணமும் தந்தையர்களாகிய அவர்களுடைய தியாகத்தை தாய்மார்களாகிய நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க தவறி இருப்பதும் ஒரு காரணம் என்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்வை மாற்றி அமைப்பதற்கு நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கண்டிப்பும் கரிசனையிலும் கூட தந்தையர்களுடைய அன்பும் பிள்ளைகளின் மீது கொண்டிருக்கின்ற அவர்களுடைய அக்கறையும் அடங்கி இருக்கிறது என்பதை எப்பொழுது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கின்ற மனநிலைக்கு அன்னையர்களாகி நாம் கடந்து வருகிறோமோ அப்பொழுதுதான் அன்னையர்களைப் போன்று தந்தையர்களும் தங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறார்கள், தந்தையர்களும் தங்களுடைய வளர்ச்சியிலே அக்கறை கொண்டிருக்கிறார்கள், தந்தையர்களும் தங்களுக்காக தியாகம் செய்திருக்கிறார்கள் என்று பிள்ளைகளும் உணர்ந்து கொள்வார்கள். அந்த உணர்வு அன்னையர்களுக்குரிய இடத்திலே தந்தையர்களை வைத்து போற்றக்கூடிய மனநிலைகளுக்கு அவர்களை இட்டு செல்லும் என்பதை உணர்ந்து வாழ்விலே செயல்படுவதற்கென்றைய நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. எப்பொழுது இத்தகைய வாழ்வு மாற்றம் நம்முடைய வாழ்விலே ஏற்படுகிறதோ அப்பொழுது நம்முடைய குடும்பமும் நம்முடைய வாழ்வும் இறைவன் விரும்புகின்ற குடும்பமாக, இறைவன் குடும்புகின்ற வாழ்வாக மாறும் என்பதை உணர்ந்தவர்களாக வாழ்விலே செயல்படுவதற்கான வரத்தை இந்த நாளிலே இறைவனிடத்திலே கேட்போம். அதற்காக இந்த திருப்பலியிலே அனைவரும் இணைந்த பக்தியோடு மன்றாடுவோம், இறை அருள் பெறுவோம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி செல்வாராக.